இணைந்திருக்கிறோம். சிறிய விளம்பர இடைவேளை தொடர்ந்து தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளின் பார்வையில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய நான்கு பத்திரிகைகள் எங்கள் கைவசம் இருக்கிறது. இதில் முதலில் ஈழ நாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக அரியாலை மனித புதைகுழி குழந்தையுடைய எலும்புக்கூட்டை அணைத்தபடி எலும்புக்கூடு மீட்பு. குழந்தையுடையது என்று கருதப்படும் எலும்புக்கூட்டை அரவணைத்தவாறு பெரிய எலும்புக்கூடு ஒன்று அரியாலை மனித புதைகுழியில் அடையாளம் காணப்பட்டது. இந்த இரு மனித எலும்புக்கூடுகளும் நேற்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்டன என்று சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்துள்ளார். அரியாலை சித்துபாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட இரு மனித புதைகளில் நேற்று புதன்கிழமையும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இரண்டாம் கட்ட அகழ்வில் இருபத்தி நான்காவது நாளில் முன்னெடுக்கப்பட்ட பணிகளில் நிறைவில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட சட்டத்தரணி பெரிய மனித எலும்புக்கூட்டு தொகுதியுடன் சிறிய எலும்புக்கூட்டு தொகுதி அரவணைக்கப்பட்ட நிலையில் காணப்பட்டது. இவை சுத்தப்படுத்தப்பட்டு முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டன என்று கூறினார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இது தொடர்பான புகைப்படம் ஒன்றும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய செய்திகளுக்குள் நாவற்குழியில் காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம், இருபத்தி இரண்டு பேரின் ஆட்கொணர்வு வழக்கில் தீர்வு ஆகஸ்ட் இருபத்தி எட்டில் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. எல்சா கப்பல் நிறுவனம் இலங்கைக்கு இழப்பீடு வழங்குவதற்கு இணக்கம் என்ற ஒரு செய்தி. இந்தியாவின் கேரளா கடற்பரப்பில் எஸ் எல்சா த்ரீ கப் விபத்துக்கு உள்ளான கப்பல் விபத்திற்கு உள்ளானமையால் இலங்கையின் கடல்சார் சூழலுக்கு ஏற்பட்ட பாதிப்புக்கு இழப்பீடு வழங்க அந்த கப்பலின் நிறுவனம் இணக்கம் தெரிவித்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. பௌத்தமயமாகும் கந்தரோடை எதிராக நீதிமன்றம் நாடுவோம், வலிதற்கு பிரதேச சபை தவிசாளர் என்ற செய்தியும், சாட்சியம் அளிப்பதற்கு தயார், யாழ் நீதிமன்றில் முற்பட முடியாது, லலித் குகன் வழக்கில் கோட்டபாய உயர் நீதிமன்றத்திற்கு தெரிவிப்பு. காணாமல் ஆக்கப்பட்ட லலித் குகன் ஆட்கொணர்வு வழக்கில் சாட்சியம் அளிப்பதற்கு தயார், ஆனால் யாழ்ப்பாணம் நீதிமன்றில் முன்னிலையாக முடியாது என்று முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ தனது சட்டத்தரணி மூலம் உயர் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த செய்திகளுக்குள் இருபதாயிரம் மாணவர்கள் மூன்று வருடங்களில் விலகல், பிரதமர் ஹரணி சுட்டிக்காட்டென்ற செய்தியும், பயிரிடப்படாத நிலங்கள் பற்றிய தகவலை திரட்ட நடவடிக்கை அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக பாம்பு தீண்டி இளைஞர் உயிரிழப்பு. இசை நிகழ்ச்சிக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த இளைஞர் ஒருவர் பாம்பு தீண்டி உயிரிழந்துள்ளார். புத்தூர் மேற்கில் இடம்பெற்ற இந்த சம்பவத்திலே அதே அதே இடத்தைச் சேர்ந்த செல்வச்சந்திரன் மிரோஜன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞர் அயலில் உள்ள ஆலயத்தில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக நேற்று முன்தினம் இரவு சென்றிருந்தார். அவர் வீடு திரும்பாத நிலையில் நேற்று அதிகாலை ஐந்து மணியளவில் மகனை தேடி தாயார் சென்றுள்ளார். வீட்டிற்கு வரும் ஒழுங்கையில் மகன் விழுந்த நிலையில் கிடப்பதை கண்டார். அதையடுத்து உறவினர்கள் இளைஞரை அச்சுவேலி பிரதேச மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் இளைஞர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டார் என்று தெரிவித்தனர். சடலம் உடற்கூறு ஆய்விற்காக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் ஒப்படைக்கப்பட்டது. இதன் போது அவர் பாம்பு தீண்டி உயிரிழந்தார் என்று உடற்கூராய்வு பரிசோதனை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி பிரேம்குமார் மேற்கொண்டார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து இந்தியாவுடன் ஒப்பந்தம் எதிர்த்து வழக்கு தாக்குதல் என்ற செய்தியும், சம்பூரில் மனித எலும்பு எச்சங்கள் அகழ்வு பணிகள் குறித்து ஆகஸ்ட் ஆறில் விசேட கூட்டம் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து போதைப்பொருள் குற்றம் ஒரு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று பேர் கைதாகினர் என்ற தரவுகளுடன் கூடியவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. இவை ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து உட்பக்க செய்திகளுக்குள் மணல் அகழ்வால் அழியும் ஆபத்தில் அம்பன் கிராமம் பருத்தித்துறை பிரதேச செயலர் யுகதீஸ் என்ற ஒரு செய்தியும், ஏனாயின் வீதி விபத்தில் ஒருவர் உயிரிழப்பு என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு அனுர அரசில் நீதி கிடைக்கும், காணாமல் ஆக்கப்பட்ட லலித்தின் தந்தை என்ற ஒரு செய்தி. லலித் யார் என்பது தற்போதைய அரசாங்கத்திற்கு நன்கு தெரியும். காணாமல் ஆக்கப்பட்ட ஆயிரக்கணக்கானவர்களுக்கு அனுர அரசாங்கம் நீதி கிடைக்கும் என எதிர்பார்க்கிறேன் என்று காணாமல் ஆக்கப்பட்ட லலித்தின் தந்தை வீரராஜா தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. பிரச்சனைகளுக்கு தீர்வு உயிரை மாய்ப்பதல்ல, மனநல மருத்துவர் மருத்துவ நிபுணர் அறிவுறுத்து என்ற ஒரு செய்தியும், பயணச்சீட்டு பெறாத நாற்பது பேர் சிக்கினர், தொன்னூற்றி ஓராயிரத்தி இருநூறு ரூபாய் அபராதம் விதிப்பு என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. பம்பலப்பட்டி ரயில் நிலையத்தில் நேற்று முன்தினம் மூன்று மணி நேரம் நடைபெற்ற பயணச்சீட்டு பரிசோதனையின் போது பயணச்சீட்டு இல்லாமல் பயணித்த நாற்பது பயணிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று புகையிரத பாதுகாப்பு பிரிவு தெரிவித்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வடக்கு ஆளுநருடனான சந்திப்பில் மாகாண சபை பலவீனப்படுத்தப்பட்டது குறித்து சுவிஸ் தூதுவருக்கு விளக்கம் என்று அது தொடர்பான புகைப்படம் ஒன்று இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. போதைப்பொருள் வழக்கில் தவறாக தடுத்து வைக்கப்பட்டவர் உயிர் மாய்ப்பு என்ற ஒரு செய்தி. போதைப்பொருள் குற்ற வழக்கில் தவறாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த நபர் மன அழுத்தம் காரணமாக உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் பதிவாகி உள்ளது. போதைப்பொருள் வழக்கில் தவறாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர் ஒருவர் நேற்று முன்தினம் வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்ட போது அவர் உயிருடன் இல்லை என ஹல்கிசை சட்டத்தரணிகள் சங்கத்தின் செயலாளர் கீர்த்தி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
தெஹிவளை போலீசாரால் தாக்கல் செய்யப்பட்ட ஆறு வழக்குகளில் போதைப்பொருள் இருந்ததற்கான ஆதாரங்கள் இல்லாததால் கல்கிசை நீதவான் நீதிமன்றம் நேற்று முன்தினம் சந்தேக நபரை விடுவித்ததாக அவர் கூறினார். தவறான தடுப்பு காவலில் இருந்து மன அழுத்தம் காரணமாக உயிரை மாய்த்து கொண்ட சந்தேக நபரும் போதைப்பொருள் தொடர்பான வழக்குகளில் விடுவிக்கப்பட்டவர்களில் ஒருவர் என்பதை அவர் மேலும் வெளிப்படுத்தினார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் இலங்கை சிறுவர்களிடம் விட்டமின் டி குறைபாடு, சுகாதாரத்துறை எச்சரிக்கை. சூரிய ஒளி இல்லாததால் சிறுவர்களிடையே விட்டமின் டி குறைபாடு ஒரு கடுமையான உடல் நல பிரச்சனையாக மாறியுள்ளதாக சுகாதாரத்துறை எச்சரித்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மாலைதீவின் அரச பிரதானிகள் ஜனாதிபதி அனுரவுடன் சந்திப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியாக பீடிக்கான புகையிலை வரியை அதிகரிக்க நிதிக்குழு அனுமதி என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அரசு சொத்துக்களை நாம் மோசடி செய்யவில்லை கூறுகிறார் நாமல் ராஜபக்ஷ. அரசு சொத்துக்களை நாங்கள் முறைகேடாக பயன்படுத்தவில்லை, மோசடி செய்யவும் இல்லை. நீதிமன்ற கட்டமைப்பை அரசியல் மயப்படுத்த அரசாங்கம் முயற்சிக்கிறது. நீதித்துறையில் மீது எமக்கு நம்பிக்கை உள்ளது. எமது தரப்பு நியாயத்தை குறிப்பிட்டு நீதியை பெற்றுக் கொள்வோம் என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து கிழக்கு மாகாண செய்திகளுக்குள் இனிய பாரதியின் மற்றொரு சகாவும் மட்டக்களப்பில் கைது, மயானத்திலும் சோதனை முன்னெடுப்பு. இனிய பாரதியின் மற்றொரு சகாவான வெலிகந்தை தீவு தீவுச்சேனியை சேர்ந்த பாலகிருஷ்ணன் சபாபதி மட்டக்களப்பு கிரானில் வைத்து நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டார் என்ற ஒரு செய்தி. திருமலையில் நான்கு ஏக்கர் கஞ்சா தோட்டம் அழிப்பு என்று அது தொடர்பான புகைப்படம் ஒன்று இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. எட்டு வயது மகள் வன்புணர்வு சந்தேகத்தில் தந்தை கைது என்ற ஒரு செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. வாய்க்காலில் இருந்து ஆணின் சடலம் மீட்பு என்ற ஒரு செய்தியும், கல்முனை வடக்கு வடக்கு வழக்கு ஜனவரிக்கு ஒத்திவைப்பு என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. திருடர்கள் சங்கிலி பறித்த போது காயமடைந்த மூதாட்டி மரணம் என்ற ஒரு செய்தி. திருடர்கள் சங்கிலியை அறுத்த போது ஏற்பட்ட காயத்திற்கு சிகிச்சை பெற்று வந்த மூதாட்டி அது பலனின்றி உயிரிழந்துள்ளார். மட்டக்களப்பு ஆனைப்பந்தி வைரவர் கோயிலடியைச் சேர்ந்த மகேஸ்வரி சரவணமுத்து என்பவரே இவ்வாறு உயிரிழந்தவர் ஆவார். கல்முனை இறக்காமம் பிரதேச உணவகங்களில் விசேட சோதனை என்ற தொடர்பான புகைப்படம் ஒன்று இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. மற்றும் ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியாக நூல் அறிமுக நிகழ்வு என்ற செய்திகள் வெளிநாட்டு பத்திரிகையின் கிழக்கு மாகாண செய்திகள் பக்கத்தில் காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த உலக செய்திகள் பக்கத்தில் நிபந்தனைகளுக்கு இஸ்ரேல் மறுத்தால் பாலஸ்தீன தனி அரசை அங்கீகரிப்போம், இங்கிலாந்து எச்சரிக்கை. காசாவில் நிலவும் பதற்றமான சூழ்நிலையை முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேல் கணிசமான நடவடிக்கைகளை எடுக்காவிட்டால் செப்டம்பர் மாதத்தில் இங்கிலாந்து பலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் என்று அந்த நாட்டின் பிரதமர் ஷேர் ஹெய்ர் ஸ்மார்டர் கூறியுள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்தியாக ரஷ்யாவில் நிலநடுக்கம் பதிமூன்று அடிக்கு எழுந்த சுனாமி, அமெரிக்கா ஜப்பானுக்கும் சுனாமி எச்சரிக்கை. ரஷ்யாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தை அடுத்து ரஷ்யா ஜப்பான் நாடுகளை சுனாமி தாக்கியது. அத்துடன் அமெரிக்கா அமெரிக்காவுக்கும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் ஹம்சட்ஹா தீப தீபகற்பத்தில் பதிமூன்று தசம் மூன்று கிலோமீட்டர் ஆழத்தில் எட்டு தசம் எட்டு ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து ரஷ்யாவின் குரில் தீவுகள், ஜப்பானின் வடக்கு தீவான ஹொக்கைடோவில் சுனாமி பேரலைகள் தாக்கின என்று இந்த செய்தி கட்டமிடப்பட்ட செய்தி காணப்படுகிறது. இது தொடர்பான காணொலிகளும் சமூக வலைதளங்களில் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து மனிதாபிமானமான பேரழிவுக்குள் காசாவின் பலஸ்தீன மக்கள், ஐநாவின் அமைப்பு எச்சரிக்கை என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. குறிப்பாக அந்த உணவுக்காக காத்திருக்கும் பாலஸ்தீனர்கள் என்று ஒரு புகைப்படம் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. காசாவில் பஞ்சத்தின் மோசமான சூழ்நிலை தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. அவை பட்டினி அல்ல, ஊட்டச்சத்து மரணங்கள். மேலும் உயர்வதற்கான ஆதாரங்கள் அதிகரித்து வருகின்றன என்று ஐநா ஆதரவு பெற்ற உலக உணவு பாதுகாப்பு நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. போர் நிறுத்தத்தை கம்போடியா மீறியது, தாய்லாந்து ராணுவம் குற்றச்சாட்டு என்று இந்த செய்தி காணப்படுகிறது. நேற்றைய தினம் பத்திரிகைகளில் கம்போடியா மற்றும் தாய்லாந்துக்கிடையே போர் நிறுத்தம் செய்யப்பட்டிருக்கிறது என்ற செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இவ்வாறு ஒரு செய்தி. அணு ஆயுத மிரட்டல் இனி வேலை செய்யாது, ஆபரேஷன் சிந்தூர் நிரூபித்ததாக இந்திய பிரதமர் மோடி பெருமிதம் என்பவை உலக செய்திகள் பக்கத்தில் காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இறுதி பக்க செய்திகளுக்குள் கடமையை மட்டுமே செய்தேன், குற்றம் எதுவும் செய்யவில்லை, கனடிய அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி. பயங்கரவாத குழு உறுப்பினர் என கூறப்படும் ஒருவரின் குடியேற்ற விண்ணப்பத்தை ஆதரித்து கடிதங்கள் எழுதிய போது தாம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக மட்டுமே தமது கடமையை செய்ததாக கனேடிய பொது பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளார். முன்னதாக தமிழீழ விடுதலை புலிகள் உறுப்பினர் ஒருவரின் கனேடிய குடியுரிமை தொடர்பில் குடிவரவு அதிகாரிகளுக்கு அழுத்தம் கொடுத்தார் என்று ஹரி ஆனந்த சங்கரி மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. எனினும் அதனை ஏற்றுக்கொள்ளாத கனேடிய பிரதமரும் ஆனந்த சங்கரி மீதான குற்றச்சாட்டை நிராகரித்திருந்தார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து வீதியில் வாகனங்களை மோதி தள்ளிய லொரி இருவர் ஸ்தலத்தில் பலி என்றொரு செய்தி. பெருந்தொகை பீடி இலைகளை இலங்கைக்கு கடத்த முயற்சி, தமிழகத்தில் ஒருவர் கைது என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், இந்திய மீனவர் கைது வேதனை அளிக்கிறது, மு க ஸ்டாலினின் ஜெயசங்கருக்கு கடிதம் என்ற செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகை இன்று புலந்திருக்கக்கூடிய ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, குழந்தையை அரவணைத்தபடி மனித எலும்பு கூடு மீட்பு, செம்மணி புதைக்குழி அகழ்வில் பதை பதைக்கும் மர்மங்கள். செம்மணி மனித புதைக்குழியில் குழந்தையொன்றை அரவணைத்தபடி பெரிய எலும்புக்கூட்டு தொகுதியுடன் சிறிய எலும்புக்கூட்டு தொகுதி அடையாளப்படுத்தப்பட்டு முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய அகழ்வு பணி தொடர்பாக தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சட்டத்தரணி அனிதா ஞானராஜா அவர்கள், நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட போது பெரிய மனித எலும்பு தொகுதியுடன் சிற சிறிய குழந்தையின் மனித எலும்பு தொகுதியும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும், பெரிய மனித எலும்பு தொகுதியுடன் சிறிய எலும்பு தொகுதியானது அரவணைக்கப்பட்ட நிலையில் குறித்த எலும்பு தொகுதிகள் காணப்பட்டதாகவும் தெரிவித்தார். மேலும் குறித்த எலும்பு தொகுதிகள் சுத்தப்படுத்தப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டதுடன் நேற்று காலை முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டது என்று அவர் தெரிவித்திருக்கிறார் என்றும் அந்த செய்தி காணப்படுகிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் பாம்பு கடிக்கு இலக்கான இளைஞன் உயிரிழப்பு, புத்தூரில் இசை நிகழ்வுக்கு சென்ற போது விபரீதம் என்ற செய்தியும், கட்டமிடப்பட்ட செய்திகளாக கொழும்பில் நூற்றி ஐம்பத்தி ஐந்து இந்திய பிரஜைகள் கைது, அதேபோல புலிகள் காலத்து ஆயுதங்கள் தெற்கில் பாதாள கும்பல்களிடம், விடுதலை புலிகள் காலத்து ஆயுதங்கள் பதுக்கி வைத்திருந்து தெற்கு பாதாள உலக உறுப்பினர்கள் மற்றும் குற்றவியல் கும்பல்களுக்கு வாடகைக்கு வழங்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட மூன்று சந்தேக நபர்களை தொண்ணூறு நாட்கள் காவலில் வைக்க கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன அனுமதி வழங்கியிருக்கிறார். கடந்த ஜூலை இருபத்தி ஓராம் திகதி கிரிபத்கொட போலீசாரால் ஒருவர் கைது செய்யப்பட்ட போதும் அவரிடம் டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கி, முப்பது ரவைகள் கொண்ட மெகசின் மற்றும் ஐந்து தசம் ஆறு ஐந்து கிராம் ஐஸ் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டது. அவர் வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் இந்த மூவரும் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் குறித்த டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கியை வவுனியாவிலிருந்து கொழும்பு பகுதிக்கு கொண்டு சென்றும் குற்றத்தை செய்ய மூன்றாம் தரப்பினரிடம் ஒப்படைத்து பின்னர் அதை வவுனியாவிற்கு திருப்பி அனுப்பும் திட்டங்கள் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக பயங்கரவாத விசாரணை பிரிவு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் குறித்த விடுதலை புலிகள் காலத்து ஆயுதங்கள் தெற்கில் குற்றங்களை செய்வதற்காக சேமித்து வைக்கப்பட்டிருந்தனவா அல்லது பணத்திற்காக பாதாள உலக நபர்கள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களுக்கு வாடகைக்கு விடப்பட்டதா என்பதை தீர்மானிக்க விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தார்கள். எனவே இது தொடர்பாக மேலும் விசாரணைக்காக சந்தேக நபர்களை தடுத்து வைக்க பயங்கரவாத விசாரணை பிரிவு அனுமதி கோரியுள்ள நிலையில் நீதிமன்றம் தடுப்பு காவலுக்கு அனுமதி வழங்கியிருக்கிறது என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. லலித் குகன் காணாமல் போனோர் வழக்கும் யாழ் நீதிமன்றில் முன்னிலையாக மறுத்த கொழும்பு மறுப்பு கொழும்பு நீதிமன்றில் சாட்சியம் அளிக்க தயார் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய. லலித் குகன் காணாமல் போன வழக்கில் யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தில் சாட்சி அளிக்க மறுப்பு தெரிவித்திருக்கிற முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச கொழும்பு நீதிமன்றத்தில் சாட்சி அளிக்க தயார் என்று அறிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காணாமல் ஆக்கப்பட்ட இரண்டு மனித உரிமை ஆர்வலர்களான லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் தொடர்பான யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட ஆட்கொணர்வு மனு தொடர்பான வழக்கில் சாட்சியம் அளிக்க தயாராக இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச நேற்று உயர் நீதிமன்றத்துக்கு அறிவித்திருக்கிறார். இந்த விவகாரம் தொடர்பான மேன்முறையீட்டு மனு நேற்று உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்த போதும் கோட்டபாய ராஜபக்ச சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி ரொமேஷ் டி சில்வா இந்த அறிவிப்பை வெளியிட்டார். எவ்வாறாயினும் தற்போதுள்ள பாதுகாப்பு காரணங்களுக்காக தமது கட்சிக்காரரை யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தில் சாட்சியம் அளிப்பதற்கு பதிலாக கொழும்பு நீதிமன்றம் ஒன்றில் சாட்சியம் அளிக்க தயாராக இருப்பதாகவும் ஜனாதிபதி சட்டத்தரணி நேற்று நீதிமன்றத்தில் தெரிவித்தார்.
இதன்போதும் மூவரடங்கிய நீதிமன்ற அமர்வு இந்த கோரிக்கை இன்றிலிருந்து ஒரு வாரத்துக்குள் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து பொருத்தமான உத்தரவுகளை பெற நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி சட்டத்தரணி ரமேஷ் டி சில்வாவுக்கு அறிவிப்பு விடுத்தார். மனுதாரர்கள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி நுவான் போபகே அவர்களும் அந்த கோரிக்கைக்கு தமது இணக்கத்தை தெரிவித்தார். அதன்படி மேன்முறையீட்டு மனு விசாரணையை நிறைவு செய்வதற்கு நீதியரசர்கள் குழாம் தீர்மானித்தது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதாம் தேதி லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோர் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பாக அவர்களது உறவினர்களால் யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு தொடர்பாக சாட்சியம் அளிக்க நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு சம்பவம் இடம்பெற்ற காலப்பகுதியில் பாதுகாப்பு செயலாளராக பதவி வகித்த கோட்டபாய ராஜபக்சவுக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அறிவித்தல் அனுப்பப்பட்டது. எனினும் பாதுகாப்பு காரணங்களுக்காக சாட்சியம் அளிக்க யாழ்ப்பாணம் நீதிமன்றத்துக்கு செல்ல முடியாது என கூறி குறித்த அறிவி அறிவித்தல் அனுப்பும் முடிவுக்கு எதிராக கோட்டபாய ராஜபக்ச மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். குறித்த மனுவை விசாரித்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் சாட்சியம் அளிக்க கோட்டபாய ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்ட அறிவித்தலை ரத்து செய்திருந்தது. இந்த நிலையில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் குறித்த தீர்ப்பை ரத்து செய்ய கோரி காணாமல் போனவர்களின் உறவினர்கள் உயர் நீதிமன்றத்தில் இந்த மேன்முறையீட்டை தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல குழு இசை போட்டி முடிவுக்கு முடிவு எதிர்மனுதாரர்களுக்கு யாழ் மேல் நீதிமன்றம் கட்டளை என்ற செய்தியும், நாவற்குழியில் இருபத்தி இரண்டு இளைஞர்கள் காணாமல் ஆக்கப்பட்ட வழக்கு ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி தீர்ப்புக்கு திகதியிடப்பட்டது. நாவற்குழி பகுதியில் இராணுவத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் பின்னர் காணாமல் ஆக்கப்பட்ட இருபத்தி இரண்டு இளைஞர்கள் தொடர்பான ஆட்கொணர்வு மனுவுக்கான தீர்ப்பு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி திகதியிடப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நாவற்குழி படைமுகாமில் இராணுவ அதிகாரியாக இருந்த துமிந்த கெப்பட்டி பிலாவல் தலைமையிலான படையினர் கைது சென்று கொண்டு சென்ற இருபத்தி நான்கு இளைஞர்கள் பின்னர் காணாமல் ஆக்கப்பட்டனர். அவர்களில் மூன்று இளைஞர்கள் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் அவர்களது பெற்றோரால் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டும் நவம்பர் மாதம் இந்த ஆட்கொணர்வு மனுக்கள் யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்டது. அதன்போது யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றில் இந்த ஆட்கொணர்வு மனுக்களை பூர்வாங்க விசாரணையுடன் தள்ளுபடி செய்ய தட்ட சட்டமா அதிபர் திணைக்களம் பல ஆட்சேபனைகளை முன்வைத்தது. எனினும் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் ஆட்சேபனைகளையும் நிராகரித்த யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றம் மனுதாரர்களின் கோரிக்கைகளை தொடர் விசாரணையாக விசாரணை ஒன்றை முன்னெடுத்தும் யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றத்துக்கு உரிய பரிந்துரையை வழங்குமாறும் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்துக்கு உத்தரவிட்டது. அதன் அடிப்படையிலேயே சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தீர்ப்புக்காக திகதியிடப்பட்டது என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. அதே போல அச்சுவேலியில் மோட்டார் சைக்கிள் மோதியதில் ஒருவர் உயிரிழப்பு, நான்கு மனித எச்சங்கள் நேற்று அடையாளம் செம்மணியில் என்ற செய்தியும், சம்பூரில் மனித எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்ட இடத்தில் தொடர்ந்து அகழ்வதா இல்லையாம், ஆகஸ்ட் ஆறாம் தேதி கூட்டம் நடாத்த நீதிமன்றம் தீர்மானம் என்ற செய்திகள் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் சிறுவர்களிடையே விட்டமின் டி குறைபாடு சுகாதாரத்துறை எச்சரிக்கை விடுவிப்பு. சூரிய ஒளி இல்லாததால் சிறுவர்களிடையே விட்டமின் டி குறைபாடு ஒரு கடுமையான உடல்நல பிரச்சனையாக மாறியுள்ளதாக சுகாதாரத்துறை எச்சரித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும், அரசு சொத்துக்களை ஒருபோதும் மோசடி செய்யவில்லை நாமல் தெரிவிப்பு என்ற செய்தி. விளையாட்டு செய்திகளுக்குள் லெஜெண்ட்ஸ் இருபது ஓவர் லீக் தொடர் இந்தியா பாகிஸ்தான் அரையிறை அரையிறுதியில் மோதுமா என்ற கேள்வியோடு ஒரு செய்தி. உள்ளூராட்சி மன்றங்கள் திணைக்களங்கள் போல அணுகும் அரசு சுவிஸ் தூதுவரிடம் சுட்டிக்காட்டிய நிரோஸ் என்ற செய்திகளும், உலக பொறிமுறைக்கு நீதி இல்லை கோரிக்கையை புறந்தள்ளுகிறது ஐநா வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கம். உலக பொறிமுறையை நாம் தொடர்ச்சியாக நிராகரித்து வருகின்றோம், எனினும் நமது கோரிக்கையை ஐநா மனித உரிமைகள் ஆணையகம் புறம் தள்ளுகிறது என்று வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் தெரிவித்திருக்கிறது என்ற செய்தி. சீட் பெல்ட் சட்டங்கள் கடுமையாக்கப்படும் அமைச்சர் பிமல் தெரிவிப்பு என்ற செய்தியும், பறவைகள் தொடர்பில் நெடுந்தீவில் விழிப்புணர்வு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இருக்கிறது. அதேபோல் வெளிநாட்டு செய்திகளுக்குள் ரஷ்யாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், குலுங்கிய கட்டிடங்கள், பதிமூன்று அடி உயரத்தில் எழுந்த சுனாமி அலைகள், பீதியில் மக்கள். ரஷ்யாவில் நேற்று காலை எட்டு தசம் ஏழு என்ற ரெக்டர் அளவில் மிகவும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பயங்கர நிலநடுக்கத்தால் சுனாமி எச்சரிக்கையும் விடுவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் கடும் அச்சத்தில் இருக்கிறார்கள் என்று புகைப்படங்கள் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. யாத்ரிகளுடன் சென்ற பேருந்து விபத்து, பதினெட்டு பேர் உயிரிழப்பு, இந்தியா டெல்லியில் சம்பவம். எதிர்காலத்தில் பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்க நேரிடலாம், இஸ்ரேலுக்கு பிரிட்டிஷ் பிரதமர் எச்சரிக்கை என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வாட்ஸ்அப் மோசடி எச்சரிக்கும் போலீசார் என்பது தொடர்பான செய்தி. நிதி மோசடி செய்வதற்காக வாட்ஸ்அப் கணக்குகளை அங்கீகரிக்கப்படாத முறையில் அணுகுவது குறித்து இலங்கை போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். மோசடி செய்பவர்கள் வாட்ஸ்அப் தளத்தை பயன்படுத்தி போலி செய்திகள் மற்றும் இணைப்புகளை அனுப்பி அனுப்பி பயனர்களின் தனிப்பட்ட கணக்குகளில் அங்கீகரிக்கப்படாத அணுகலை பெற்று நிதி மோசடி செய்யும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதை குற்றப்புலனாய்வு துறையினர் கண்டறிந்திருக்கின்றனர். இது தொடர் இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் மோசடி செய்பவர்கள் பயனர்களிடமிருந்து வாட்ஸ்அப் ஓபிடி ஒருமுறை கடவுச்சொல் பெற்று கணக்கை கட்டுப்படுத்துகிறார்கள். பின்னர் அவர்கள் திருடப்பட்ட கணக்கை பயன்படுத்தி பயனரின் தொடர்புகளுக்கும் போலி செய்திகளை அனுப்பி மோசடியை மேலும் தொடர்கிறார்கள். இது பாதிக்கப்பட்டவர்களுக்கு குறிப்பிடத்தக்க நிதி இழப்புகளுக்கு வழிவகுத்திருக்கிறது. இதுபோன்ற மோசடி நடவடிக்கைகள் குறித்தும் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்கவும் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவும் போலீசார் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். மேலும் தங்கள் ஓபிடி இலக்கங்களை யாருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம், ஏனெனில் இது அவர்களின் கணக்குகளை அங்கீகரிக்கப்படாத அணுகலுக்கு வழிவகுக்கும் என்றும் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியோடு வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக அழகான தீவில் வீசுகின்ற தென்றலில் எங்கள் துயரம் முது என்று அந்த ஆசிரியர் தலையங்கம் தொடர்ந்திருக்கிறது. உலகின் ஐம்பது சிறந்த தீவுகள் அடங்கிய பட்டியலில் இலங்கை முதலிடத்தை பெற்று உலகில் முதற்தர அழகான தீவு என்ற மகுடத்தை சூடியிருக்கிறது. உலகின் ஐம்பது தீவுகளில் மிகவும் அழகான இயற்கை வனப்பு மிக நாடாக இலங்கை தெரிவு செய்யப்பட்டமை நமக்கு பெருமை தருவதாகும். அதேவேளை இயற்கை வனப்பு மிகுந்த இயற்கை சீற்றம் கொள்ளாத நாடு என்ற வகையிலும் இலங்கை மிக அழகான தீவு என்பதற்கு மாற்று கருத்திருக்க முடியாது. ஆனாலும் அழகான நாட்டில் அழுக்காறும் இனத்துவேஷம் கொண்டவர்கள் இருப்பதன் காரணமாக பல்லாயிரக்கணக்கான தமிழ் மக்கள் கொன்றொழிக்கப்பட்டனர். ஆம், செம்மணி மனித புதைகுழியிலிருந்து ஒவ்வொரு நாளும் மனித எலும்பு கூடுகள் அடையாளப்படுத்தப்படுகின்றன. அழகான தீவுகளின் பட்டியலில் இலங்கை முதலிடத்தில் இருக்கின்றதாயினும் அவல மரணங்கள் மலிந்த மண்ணும் இலங்கை என்பதை குறித்த ஆய்வு நிறுவனம் அடிக்கோடிட்டு கூற வேண்டும்.
ஆம், மலைகள், காடுகள், கழனிகள், அருவிகள், வனவிலங்குகள், பறவைகள் என்று இயற்கையின் கொடையும் அழிந்த ஆழ்கடல் சூழ் இலங்கை தீவில் தமிழ் மக்களின் கண்ணீரும் அவர்களின் கதறல்களும் கொல்லப்பட்டவர்களின் உடல்களும் கடலிலே மிதக்கும் பனிக்கட்டியின் பெரும்பகுதி போல மறைந்தே இருக்கிறது. உண்மை குறித்த ஆய்வு நிறுவனம் இலங்கை தீவில் உள்ள மலையை, மரத்தை, கடலை, அருவியை கண்ணார கண்டு ஆகாம் எத்தனை அழகு என வியந்தும் இருக்கலாம். ஆனால் குறித்த ஆய்வு நிறுவனம் ஒரு காலேனும் செம்மணிக்கு வருகை தந்து அந்த மண்ணில் புதையுண்டுள்ள மனித எலும்பு கூடுகளை கண்டிருந்தால், அந்த தகவலை அறிந்திருந்தால் இத்தனை இயற்கை வளம் மிக்க அழகாபுரியாக இலங்கையும் தமிழினத்தை கருவறுத்த கொடியர்களும் உள்ளனர் என்ற உண்மையை உணர்ந்திருக்க முடியும். ஆம், பேரினவாதிகள் அரசாட்சி செய்த வேளையிலும் தமிழ் மக்களை கொல்வதற்காகவே நியமிக்கப்பட்ட படையினரால் தமிழ் மக்கள் கொன்றொழிக்கப்பட்ட துயரம் இலங்கை தீவின் காற்றோடு இன்றும் கலந்திருக்கிறது. ஆம், அழகான இலங்கை தீவில் வீசுகின்ற தென்றலில் எங்கள் தமிழ் உறவுகளின் அவலக்குரல்கள், எங்கள் குழந்தைகளின் இறுதி மூச்சுக்களும் கலந்தே உள்ளன என்பதை குறித்த ஆய்வு நிறுவனம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக கந்தரோடையில் பௌத்த மத்திய நிலையம் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு தயார், வலிதற்கு பிரதேச தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் தெரிவிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாகவும், செம்மணி புதைகுழியில் உருக்கம், குழந்தையை அணைத்தவாறு என்பு தொகுதி ஒன்று மீட்பு. அரியாலை செம்மணி புதைகுழியில் குழந்தையின் என்பு தொகுதியை அணைத்தவாறு என்பு தொகுதி ஒன்று அவதானிக்கப்பட்ட நிலையில் அவ்விரு என்பு தொகுதிகளும் நேற்று அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது என்று பிரதான செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் அத்துமீறி மீன்பிடி தமிழக மீனவர்கள் பதினான்கு பேர் கைது, எதிர்வரும் இரு வாரங்கள் வடக்கில் மழை என்ற ஒரு செய்தியும், ரஷ்யாவில் நிலநடுக்கம், பல நாடுகளில் சுனாமி என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியாக உதயனின் கிளிநொச்சி பணிமனை இனம் தெரியாதவர்களால் உடைப்பு. உதயன் ஊடக நிறுவனத்தின் கிளிநொச்சி பணிமனை இனம் தெரியாத நபர்களால் உடைத்து சேதமாக்கப்பட்டுள்ளது. நேற்று அதிகாலை இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றது என்று இந்த தொடர்பான புகைப்படம் ஒன்றும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சம்பூரில் மனித என்பு தொகுதி தொடர்ச்சியான அகழ்வு தேவை, நீதிமன்றில் அறிக்கை என்ற செய்தியும், போலியான அழைப்புகளால் நிதி மோசடி அதிகரிப்பு என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இலங்கையர்களுக்கு இலவச விசா மாலைதீவு அறிவிப்பு என்ற ஒரு செய்தி. மாலைதீவிற்கு செல்லும் இலங்கையர்களுக்கு தொண்ணூறு நாட்கள் காலப்பகுதியை கொண்ட இலவச வருகை விசாக்கள் வழங்க மாலைதீவு அரசாங்கம் முடிவு செய்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து முச்சந்தி முரளி அவர்களுடைய கருத்தாக, குறிப்பாக இந்த மருத்துவ நிபுணர் சுட்டிக்காட்டிய விடயமாக, ஏராளமான குழந்தைகளுக்கு விளையாட்டுகளை தவிர்ப்பதால் விட்டமின் குறைபாடு என்ற செய்திக்கு விட்டமின் முச்சந்தி முரளி அவர்களுடைய கருத்தாக, இதற்குத்தான் அப்பவே ஓடி விளையாடு பாப்பா என்று பாரதியார் பாடினவர் பாருங்க என்று அவருடைய கருத்து இருக்கிறது. இவை உதயன் பக்கத்தின் முற்பக்கத்தில் காணப்படுகின்ற செய்திகள். அதனைத் தொடர்ந்து ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தில் ஜனாதிபதிக்கு கட்டுப்பாடுகள் வலியுறுத்துகிறார் சட்டத்தரணி அம்பிகா என்ற ஒரு செய்தியும், கட்டமிடப்பட்ட செய்தியாக உயர்தர தொழிற்கல்விக்கு சாதாரண தர சாதாரண தர பெறுபவர்கள் விலக்களிப்பு என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. ரம்புட்டான் விலை வீழ்ச்சி. யாழ்குடா நாட்டில் ரம்புட்டான் பழங்களின் விலை வீழ்ச்சியடைந்துள்ளதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளனர் என்ற ஒரு செய்தி இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான ஆட்கொணர்வு மனு வழக்கு ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி தீர்ப்பு என்ற செய்தி ஒன்று இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நல்லூர் பெருந்திருவிழாவிற்கு இனி மணல் வழங்கப்பட மாட்டாது, பருத்தித்துறை பிரதேச சபையில் தீர்மானம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், இலங்கைக்கு கடத்தப்படவிருந்த பீடி இலைகள் தமிழகத்தில் மீட்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இன்னமும் திருத்தப்படாத மின்தூக்கி நோயாளிகளை தாங்கும் மாணவர்கள் கிளிநொச்சி மருத்துவமனையில் அந்தரிப்பு என்று நோயாளி ஒருவரை இந்த படிக்கட்டுகளின் மூலம் தூக்கி கொண்டு செல்லக்கூடிய மாணவர்கள் மாணவர்களும் அந்த புகைப்படம் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இது தொடர்பாக இந்த கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் நோயாளர்கள் கடும் சிரமத்தை எதிர்நோக்குவதாக இந்த செய்தியில் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. புகையிலை வரி அதிகரிக்க அனுமதி என்ற ஒரு செய்தியும், மன்னார் மாவட்டத்திற்கு புதிய மேலதிக செயலாளர் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இறுதிப்பக்க செய்திகளுக்குள் தாய்நாடு திரும்பியோருக்கு உதவித்தொகை வழங்கல் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இவைதான் உதயன் பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. இன்று புலந்திருக்கக்கூடிய ஏனைய செய்திகள் பத்திரிகைகளின் செய்திகளும் இவைதான். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் ஒரு சிறிய விளம்பர இடைவெளி தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.